பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகியாக ராம சீனிவாசன் அவர்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையான கண்டனம். தொடர்ந்து வேளாளர் சமுதாயத்தை பற்றியும் வேளாளர் சமுதாயத்தில் பிறந்த மூத்த முன்னோடிகளை வரலாறு தெரியாமல் பேசுவதை நீங்கள் தொடர்ச்சி வாடிக்கையாக வைத்துள்ளீர்கள். தமிழ்த்தாய் வாழ்த்து பாடிய தமிழ் பெருந்தமிழ் இலக்கியவாதி ஐயா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையை பற்றி நீங்கள் பேசியது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. ராமசீனிவாசன் அவர்களுக்கு ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாக நாங்கள் கூறிக்கொள்வது, இனி வருகின்ற காலத்தில் இந்த வேளாளர் சமுதாயத்தை பற்றியோ, இந்த வேளாளர் சமுதாய வரலாற்றை பற்றியோ, இந்த வேளாளர் சமுதாயத்தில் பிறந்த மூத்த முன்னோடிகள் தலைவர்களை பற்றியோ பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் திருந்த வேண்டும். இல்லை என்றால் இந்த வேளாளர் சமுதாயத்தால் திருத்தப்படுவீர்கள் என்பதை நாங்கள் கண்டிப்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு பிறந்த ராமசீனிவாசன் அவர்களுக்கு இந்த தமிழை பற்றி, இந்த தமிழர்களின் வரலாற்றை பற்றி, இந்த தமிழர்களின் பண்புகளை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?